இது ஒரு காமனான ஒரு கொஷின்ஸ் தான். இவங்க மேலே நம்ம அஹ், கோவப்படலாமா மன்னிக்கலாமா அப்படின்றது எனக்கு ம், இது ஒரு காமனான கொஷின் தான். எப்படின்னா, அஹ், நான் வந்து இப்போது கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ காமனாக இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு. இப்போ அஹ், இப்போ என்கிட்ட வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேடிஸ்லாம் வராங்க. அதில் வந்து ஒரு ஆர்சி கிறிஸ்டியன் லேடி, ஒருத்தர் வந்து ஜகோவா கும்பிட்ற ஒருத்தர், ஒரு அவர் அவர் ஒருத்தர்.
Jehovah's Witness.
பட் இதெல்லாம் யாரும் யாருமே தெரியாது. பட் எல்லா இவங்க எல்லாருமே கிறிஸ்டியன். இப்போ நான் வந்து என்னோட இதில் வந்து நான் வசனத்தை வச்சிருக்கிறத பார்த்துட்டு, ஓ நீங்களும் கிறிஸ்டியனா அப்படின்னா அப்படின்னா இல்லை நான் கிறிஸ்டியனான்னு தெரில எனக்கு, பட் நான் இயேசு ப- கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவேன். சரி, அப்போ இதில் வந்து கொஞ்சம் இந்துஸும் வந்து ஒரு நாலு பேர் இருக்காங்க. அப்போது நான் கேட்குறேன், அந்த இந்துஸ் லேடிஸ் கிட்ட கேட்குறேன், அம்மா கிறிஸ்டியன்னா என்ன யாரும்மா அப்படின்னு. இயேசு கும்பிட்றதும் கிறிஸ்டியன். அப்போ நீங்கள் கிறிஸ்டியன் தானே அப்படின்னு சொல்லி அந்த ஜகோவா கும்பிட்றவரை கேட்குறேன். ஆமாம், நீங்கள் யாரை கும்பிட்றீங்க? அப்போ அவர் இயேசு வந்து ஜஸ்ட்டு is a man, அவர் மனுஷன் அப்படின்றாரு. இப்போ இந்த பக்கம் இன்னொரு அம்மா கிட்ட கேட்குறேன், அம்மா கிறிஸ்டியன் நீங்கள் யாரும்மா சொல்கிறீங்க? அவர் யார் பேரையோ சொல்கிறாருப்பா, எனக்கு இயேசு தான்ப்பா தெரியும் அப்படின்னு. யார்? இந்துஸ், மற்ற மதத்தை சார்ந்தவங்க. ஸோ அதனால இவங்களெல்லாம் நம்ம மன்னிக்கலாமா, இல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்கள? இன்னொருத்தர் நான் மாதா சொல்கிறாங்க, வேறு யார் யாரையோ சொல்கிறாங்க, அவங்களும் எல்லாரும் கிறிஸ்டியன் தான் சொல்கிறாங்க. அப்போ இதை இதை இந்த மாதிரி பண்ணுறவங்கள என்ன மாதிரி கேட்டகரியில் இருக்கணும், இவங்களை மன்னிக்கலாமா, என்ன விஷயம்? இதுக்கு ஏதாவது காமனான ஜென்ரலாக வந்து எனக்கு
அவரை அவரை பிரபு தம்பியை Jesus கிரைஸ்ட் லெவல் கொண்டு போயிட்டீங்க. அவர் யோசிக்கிறார், ஒருவேளை ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு மேலே போனால் நமக்கு Jesus கிரைஸ்ட் லெவல் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் கேள்வியை பார்த்தா Jesus கிரைஸ்ட் தான் இப்போ ஆன்சர் பண்ண முடியும். இப்போ அவர் தான் Jesus கிரைஸ்ட்னு நினைக்கிறீங்க.
மேபி அவருக்கு அந்த
சரி, அவர் என்னதான் பதில் கொடுப்பாரு கேட்குறோம். ஆ, இப்போ என்ன சொல்கிறீங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க? ஆ, ஜெகோவா விட்னஸ் இவங்களெல்லாம் இயேசுவை துச்சமாக பேசுகிறவங்கள நம்ம மன்னிக்கணுமா மன்னிக்க கூடாதா அப்படிங்கிறத பற்றி உங்கள் கருத்து என்ன?
வசனம்
ஆ, number rule number three two படி போடுறாரு அவர். ஆ, எஸ் சார். ம்
யோவான் பதினாலு இருபத்தி நாலு இருபத்தாறு வசனம்.
ம் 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 யோவான் பதினாலு இருபத்தி இருபத்தி
இருபத்தி நாலா?
ம்
இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
ஒருவன் என்னிடத்தில் அன்பாயிருந்தால்
அன்பாயிருந்தால் கரெக்ட்.
அன்பா இருந்தா
அவன் என் வசனத்தை கைக்கொள்வான்.
கைக்கொள்ளக்கடவன்.
ம்
என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம்.
ம்
என்னில் அன்பா இராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவோட இருக்கிறது.
நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவுடையதாக இருக்கிறது.
அதனால பிதா தான் ஏசப்பாவாக வந்திருக்காங்க.
ம். ம்.
நான் பிதாவை கும்பிட்றேன் அப்படின்னா இயேசுன்ற நா நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டாச்சு. அதனால் இயேசுன்ற நாமத்தில் வேண்டும் போது தான் எல்லாமே நடக்கும்.
ம்.
அதனால நம்ம ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணலாம். ஏசப்பா அவருக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுங்க, அவருக்கு உங்களை பற்றி வெளிப்படுத்துங்க, அவரை மன்னி
ஆமென்.
Amen, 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 amen.
ஆமென். எல்லாரும் கரங்களை வைத்து ஆமென் சொல்லுவோமா? ஆமென். Good.
ம்.
Nice, nice, nice,
Good. ஆ.
நம்மளால
nice.
ம்.
அது இது பண்ண முடியும், சத்தியத்தை அவங்களுக்கு சொல்லித்தர முடியும்.
ம். ம்.
அந்த மாதிரி இடத்துக்கு நம்மளுக்கு ஏசப்பா அவங்களை வெளிப்படுத்துறாங்கன்னா நம்ம கையில அவங்களுக்கு கொடுக்குறாங்க,
ஆமாம்,
ம். ஆமென்.
நம்ம தான் அவங்களுக்கு சொல்லணும்.
ஆமென்.
அதுக்காக தான் நம்மள ஏசப்பா தெரிந்து எடுக்கிறாங்க.
சூப்பர், சூப்பர். இதை நான் அதான் சொன்னேன், அதான் சொன்னேன் உனக்கு.
அதாவது ம். அதாவது இதெல்லாம் எதிர்பார்க்காத ஆன்சர். ஏசப்பா பரிசுத்தாவி இருந்தால் மட்டும்தான் இந்த ஆன்சர் கொடுக்க முடியும். அவர் கேட்குற கேள்வி, நீங்கள் தான் இயேசு கிறிஸ்து, கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த ஆளுகளை ஜெகோவா விட்னஸை மன்னிக்கலாமான்னு கேட்டார். அவர் கேட்ட கேள்வியோட சாராம்சம் அதுதான். அதை நான் சும்மா சொன்ன, அதை அதை விளக்கியே சொன்னேன். இயேசு கிறிஸ்துவ ஆக்கிட்டாங்க இவரை ராத்திரி ஒன்றரை மணிக்குன்னு சொன்னேன். ஆனால் இவர் அசராம வசனத்தை எடுத்து நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும், அவங்களுக்கு வெளிச்சத்தை இயேசு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. இதைத்தான் இயேசு நம்மகிட்ட எதிர்பார்க்குறார். ஆமென். இதை தான் எதிர்பார்க்குறார். ஆமாம், இவ அவங்கள ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இல்லை, அவங்க நமக்கு விரோதி இல்லை. அவங்கள மன்னிக்கிறதா இல்லையா நம்ம யார்? அந்த கொஸ்டினே கிடையாது தம்பி. அதுக்குள்ளே போகலை. அந்த மன்னிக்கிறதா இல்லையா அப்படிங்கிற அந்த கொஸ்டின்குள்ளே அவர் போகலை. அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். நமக்குள்ளே நமக்கு இயேசு வெளிச்சத்தை கொடுத்துருக்கிறாரு, ரொம்ப நமக்கு கிருபை. அவங்களுக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கணுன்னு நம்ம ஜெபம் பண்ணணும், அவ்வளோதான். ஆமாம், அது வேற. இது பியூர்லி அது வந்து கிரேஸ் நமக்கு வந்து.
ஆக்சுவலி எனக்கு அவங்க மேலே கோவம்லாம் வந்து வரல.
ஆ ஆ பரவாயில்ல. கேள்வி அது கேள்வி.
பட்டு நான் நான் வந்து கேள்வியாக தான் இதை கேட்டேனே தவிர, நான் அவங்களுக்காக ப்ரேயர் தான் பண்ணியிருக்கேன், ப்ரேயர் தான் பண்ணேன்.
ஆமாம். ம் ம்
பட் அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்கோங்க, பட் இயேசு தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன் அவங்களுக்கு.
ம் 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 ம்
பட்டு தெரில அவங்களுக்கு. அது ஒரு அது நான் வேறு சிஸ்டமேட்டிக்கெல்லாம் சொன்னேன்.
ஓகே.
நான் இந்துல ஜோசியத்தை இருக்கும்போது என்னென்னமோலாம் கம்பேர் பண்ணிலாம் சொன்னேன். அங்கே சிவனை வேண்டுவாங்க, இங்கே வந்து கர்த்தரை வேண்டுவாங்க, அங்கே ஆண்டவரை வேண்டுவாங்க, அங்கே பெருமாளை வேண்டுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்கலாம் கிடையாது.
ம் அது
எல்லாத்தையும் தாண்டி இயேசு தான்.
ம் ம்
இயேசுவை வேண்டுறவங்க இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே வேண்டுறவங்க. இது வேறப்பா, உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு. அவங்களாம் பாரம்பரியமாக கிறிஸ்தவர்களாக இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த சத்தியம் தெரியாமல் இருக்குது. உண்மையான இயேசுவோட சத்தியம் என்னன்னு தெரிஞ்சு அதில் வாழ்கிறவங்களுக்கு இருக்கிற ஒரு சுகம் இருக்குது பாருங்கள், அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது அதை அதை நம்ம கேட்ச் பண்ணி கேட்ச் பண்ணிக்கிட்டோன்னா, இப்போ என்ன நான் என்னோடய ஃப்ரெண்டு பாபு இவங்கெல்லாம் நாங்கள்லாம் வந்து ரொம்ப வருஷமாக வந்து ஒன்றாவது கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸு.
ஆமென்.
நான் எப்படி தண்ணி அடிச்சுட்டு என்ன மாதிரி அட்டகாசம் பண்ணுவேன் அப்படின்றது என்ன என்னை அவன் தான் பார்த்துப்பான். நான் ஃபுல் போதை ஆகிட்டேன்னா அவன் தான் எனக்கு ஊட்டி சாப்பாடு ஊட்டி தூங்க வைப்பான். எனக்கு அந்த மாதிரி எனக்கு அசிஸ்டண்ட் கொரியோகிராஃபராக வருவான். என்னை அவ்வளோ பா எல்லாத்தையும் பாத் பார்த்துப்பான். பட் அங்கிருந்து நம்மளை என்னை மீட்டு அவன் சொல்கிறான், நீ எப்படி எனக்கே ஆச்சரியமாக இருக்குடா, ஆனால் நான் வரல, அப்படின்னு சொல்லி. பட் அப்போ அவனுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணும்போது அவனும் நம்ம இந்த இடத்துக்கு வர வைக்கணும். அதுதான் நம்மளோட அடுத்த மெயினாக வந்து எனக்கு அவன் அவனும் அவனும் இப்போ வந்துட்டானா நல்லாயிருக்கும். அவனுக்கு என்ன அவ்வளோ ரிஸ்க்கான ஒரு இதில் இருக்குது. ஸோ Jesus எல்லாத்துக்கும் இது பெஸ்ட் ஆக்குவார்.
ஆமென், ஆமென்.
ஆமாம், அதனால்
ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் கிடைச்சாச்சு. நமக்கு வந்து கிருபை, நமக்கு கிருபை, கிருபையினால இன்னைக்கு நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அது நம்மளால் கிடையாது. நம்ம கொடுத்து வச்சவங்கன்னு வேணால் ஒரே வார்த்தை சொல்லலாமே தவிர, நமக்கு சத்தியம் தெரிஞ்சிருக்கு, நம்ம சுப்பீரியர்னு சொல்கிறதுக்கு இல்லை, அவன் குருடன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அவங்களுக்கு அந்த கிருபை கொடுக்கப்படலை. பட் நம்ம அவங்களுக்காக நல்லா மனதுருகி ஏசப்பாட்ட கேட்டோம்னா அவங்களுக்கு ஓப்பன் பண்ணுவார். பாவம் ஜெகோவா விட்னஸ்காரங்க பாவம், கட்டட சபையில் இருக்கிறவங்களும் பாவம், அவங்களுக்கு வந்து சத்தியம் வெளிப்படுத்தப்படலை. ஆமாம், வசனம் அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? உள்ளவனவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனவனோ அவனிடம் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
உள்ளது
அந்த ரூல் அவங்களுக்கு புரியல. ஒரு இடத்துல இல்லை, அஞ்சு இடத்துல சொல்லியிருக்கிறார். அஞ்சு இடத்துல சொல்லியிருக்கிறார். அப்போ இஸ்ரவேலருக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ராஜ்யத்தை அவர் எடுத்துட்டார். எடுத்தார். எடுக்கிறதுக்கு முன்னால் இதெல்லாம் சொல்லியிருக்கார். இன்னைக்கு இவங்களுக்கு அதே தான், இதே தான். அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது எடுபட்டிருக்கு, அது அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து ரைட்டான பாதையில் போகிறோன்னு சொல்லி பிசாசு காமிச்சிருக்கிற பாதையில் போயிட்டு இருக்காங்க. உங்களையும் என்னையும் பார்த்து இவங்க பிசாசு கூட்டம் அப்படிங்கிறாங்க. திட்டவும் செய்கிறாங்க, திட்டவும் செய்கிறாங்க, ஆமாம், அதெல்லாம் செய்கிறாங்க. பட் அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணுனா நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து ஸ்பிரிச்சுவல் மேட்டர். பாவம் நம்ம நம்ம அவங்களுக்காக, நம்மளும் புறஜாதி தப்பு தான், அவங்களும் புறஜாதி தான். அதனால் அவங்களுக்காக நம்ம வந்து இன்டர்சீட் பண்ணோம்னா ஏசப்பா இறங்குவார். டெய்லி பண்ணணும் நம்ம. கட்டட சபை பாஸ்டர்ஸ்க்காக, விசுவாசிகளுக்காக, யெகோவா விட்னஸ்காரங்களுக்காக, ரோமன் கத்தோலிக்காரங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஏன்னா இதில் இருக்கிற அந்த வல்லமை, இந்த இந்த இப்போ நம்ம நம்ம பார்க்குறோம், எவ்வளோ பெரிய வியாதினாலும் கண்டுக்கவே மாட்டோம். அந்த சகோதரிக்கு காலில் நரம்பு முடிச்சிருக்குங்கிறாங்க, ஆறு மாதம் வலிங்கிறாங்க, எத்தனை ஆப்ரேஷன் கரண்ட்டெல்லாம் வச்சுருக்காங்க.
உண்மைதான்.
நம்ம எதை பற்றியும் கண்டுக்க மாட்டோம். ஏன்னா ஏசப்பாவில் குணப்படுத்த முடியும் நமக்கு தெரியுது. ஏசு நாமத்தில் போ விசாசுங்கிறோம், வலி போகுது. இவர் ஐம்பதுலேருந்து நூறுலேருந்து ஐம்பது கிலோ ஆயிட்டார், இங்கே ஃபுல்லாக வலிக்குங்கிறாரு.
கணை கணை.
கணைய கணைய ப்ராப்ளம் ஃபுல்லாக வலிங்கிறாரு. நம்ம நமக்கு தெரியும் எல்லாத்தையும் குணப்படுத்துறவர். கணையத்தை உண்டாக்குனவர், அவரை உண்டாக்குனவர் இயேசு. அவர் குணப்படுத்துவார்னு தெரியும். அவர் கேட்குறாரு, அவர் பிள்ளை அவர் குணப்படுத்திட்டார். இந்த விசுவாசம், இந்த அனுபவம் அங்கே இல்லை, அங்கே இல்லை. அப்போ வந்து அவங்க உலகத்தோடு ஒத்து ஓடுறாங்க. கிறிஸ்தவ வாழ்க்கை உலகத்தோடு ஒத்து ஓடுற வாழ்க்கை இல்லை. உலகத்தோடு ஒத்து வாழ்கிற வாழ்க்கை இல்லை. இது இயேசுவுக்காக வாழ்கிற வாழ்க்கை.
ஆமென்.
நம்ம அவருக்காக அவர்கிட்ட சரண்டர் பண்ணி வாழணும். அப்படிங்கும்போது very highly powerful life, highly powerful life.